என் அருமை நண்பர் Sundar C அவர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்கு வக்கீல் நோட்டீஸ் போயிருக்கு. நான் பட்டுக்கோட்டை ஷூட்டிங்கில் இருக்கேன். வீட்டில் என் மனைவியும் குழந்தைகளும் தான் அந்த நோட்டீஸை வாங்கியிருக்காங்க, படிச்சிருக்காங்க. கதை உங்கள் கதைன்னு சொல்லி என் மேலே 50 லட்ச ரூபா டிஃபர்மேஷன் சூட் ஃபைல் பண்ணிருக்கீங்களா என்னன்னு தெரியல, ஃபைல் பண்ண போகிறீங்களான்னு எனக்கு தெரியல. வக்கீல் நோட்டீஸில் அது இருக்குது. 50 லட்ச ரூபா என்கிட்ட கேட்டு உங்கள் பேரை கெடுத்துட்டேன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்தியாவிலேயே இன்றைக்கி நீதிமன்றம் மட்டும்தான் மிகச்சரியாக இயங்கிக்கிட்டு இருக்குது, முதுகெலும்பு மாதிரி. அதான் இந்தியாவை காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. அந்த நீதிமன்றம் மிகச்சரியாக இருக்குது. அதே சமயத்தில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் என் நண்பருக்கு. நான் 2 பிள்ளை எனக்கு தான் பெற்றிருக்கேன். அதனால் 2 பிள்ளையும் நானும் கூப்பிட்டு வர்றேன். உங்கள் 2 பிள்ளையும் நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க. உங்கள் குலசாமி இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடியே போய் சத்தியம் பண்ணுவோம். இந்த கதை வேல்முருகன் கதை அப்படிங்கிறத நான் சத்தியம் பண்ணி பிள்ளை மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன். உங்களுக்கு பிறந்த 2 பிள்ளை மேலே சத்தியமாகவும் நீங்களும் சொல்லுங்கள். இல்லை இந்த கதை என் கதைன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுக்குதோ அதை நான் தைரியமாக ஏற்றுக்கிறேன். எனக்கு வந்து 50 லட்ச ரூபா அவங்க டெப்ரமேஷன் சூட்டு கொடுக்க முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் ஜெயில் தண்டனை நான் அனுபவிக்க தயாராக இருக்கிறேன். நீங்களே சொல்லியிருக்கீங்க இல்லையா, அவர் வந்து வறுமையில் வேலை கேட்டார், ஒவ்வொரு வேலையும் சரியாக செய்யலைன்னு சொன்னீங்களே. ஆனால் கதை என் கதையா, நான் வேலை நான் செய்யலையா அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வேலை பார்த்த எல்லா நண்பர்களும் தெரியும். எல்லாத்துக்குமே பிள்ளை குட்டி இருக்குல்ல, அவன் பிள்ளைகளை கொண்டு வந்து சத்தியம் பண்ணி சொல்லுங்கள், இது வேல்முருகன் கதைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதை மட்டும் மனசில் நினச்சிக்கிட்டு தைரியமாக போடுங்க. நானும் பார்த்துக்கிறேன், நீதிமன்றத்து வழியாக நானும் பார்த்துக்கிறேன். ஏன்னா நீதிமன்றத்தை சத்தியமாக நான் ரொம்ப நம்புகிறேன். சமீப காலங்களில் எப்படி நடந்திருக்குன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இது சத்தியமான உண்மை. என் கதைக்கு நீ 50 லட்ச ரூபா டெப்ரமேஷன் சூட்டு எனக்கு ஃபைல் பண்ணுறேன்னா இது உலகத்திலேயே ரொம்ப பெரிய காமெடியான விஷயமா இருக்குது. அது எப்படி மனசாட்சியை வெறுத்துட்டு எனக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புன்னு எனக்கு தெரியல. நான் அனுப்பு, நான் பார்த்துக்கிறேன். வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிற பெரிய விஷயம் இல்லை, நான் அனுப்பு, நான் பார்த்துக்கிறேன். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறான், அந்த லாயருக்கே தெரியும்.